டே ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இடைநிலை தனிமங்களில் ப்ளஸ் டூ கெமிஸ்ட்ரியில் நாலாவது யூனிட் இடைநிலை தனிமங்களில் காப்பர் மற்றும் குரோமியத்தோட எலக்ட்ரான் அமைப்பு என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதை அதை நீங்கள் வந்து எதிர் எதிர்பார்க்குறது என்னென்னா, எதிர்பார்க்கக்கூடிய இது எலக்ட்ரான் அமைப்பு என்ன, உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு என்ன, இது கேட்குற கொஸ்டின். அதில் குரோமியத்தோட அணியன் என்னன்னு நமக்கு தெரியணும். அது வந்து இருபத்தி நாலு. அப்போ இருபத்தி நாலு அப்படின்னா அதோட எலக்ட்ரான் அமைப்பை நம்ம எப்படி எழுதலாம்? Argon three d four four s two அப்படின்னு எழுதலாம். இப்போ இது உட உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டி ஆர்பிட்டால நாலு எலக்ட்ரான் இருக்குது. அப்போ அது அஞ்சு எலக்ட்ரான் வந்துச்சுன்னா டி ஆர்பிட்டால் பாதி நிரம்பிடும். அப்போ அது ஸ்டேபிள் ஆகிடும். அது ஸ்டேபிள் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஃபோர் எஸ் ஆர்பிட்டாலில் இருக்கிற ரெண்டு எலக்ட்ரானில் ஒரு எலக்ட்ரான் அப்படியே ஜம்ப் பண்ணி த்ரீ டி ஆர்பிட்டாலுக்கு வந்துடும். அப்போ எலக்ட்ரான் அமைப்பு ரெண்டாவதாக போட்டிருக்கோம் பாருங்கள். என்னது? Argon three d five four s one. இதுதான் உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு. யாருக்கு? குரோமியத்துக்கு. அடுத்ததாக காப்பர். காப்பருக்கு பார்த்தீங்கன்னா அணியன் வந்து இருபத்தி ஒன்பது. அப்போ அதோட எதிர்பார்க்கக்கூடிய எலக்ட்ரான் அமைப்பு என்ன அப்படின்னா argon three d nine four s டூன்னு எழுதுவாங்க. ஆனால் டி ஆர்பிட்டால் இங்கே பத்துன்னு வந்தால் ஸ்டேபிள், கம்ப்ளீட்லி ஃபில்டு ஆகிடும். அதனால் ஒரு எலக்ட்ரான் அப்படியே வந்து அந்த ஃபோர் எஸ் ஆர்பிட்டால்லேருந்து அப்படியே ஜம்ப் ஆகி த்ரீ டி ஆர்பிட்டாலுக்கு வந்துடும். அப்போ த்ரீ டி டென்னு ஃபோர் எஸ் ஒன்று இப்படி வந்துடும். அப்போ உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு என்னென்னா த்ரீ ஆர்கானு த்ரீ டி டென்னு ஃபோர் எஸ் ஒன்று. இப்போ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், குரோமியம் காப்பரோட எலக்ட்ரான் அமைப்பு கேட்டாங்கன்னா எதிர்பார்க்கப்படும் எலக்ட்ரான் அமைப்பும் எழுதி உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு எழுதுங்க. அப்புறம் எதிர்பார்க்கக்கூடிய எலக்ட்ரான் அமைப்பு காப்பருக்கு எழுதி உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு எழுதுங்க. சரி, இப்போ ஒன் மார்க்கில் கேட்டால் நான் என்ன சார் பண்ணணும்? உண்மையான எலக்ட்ரான் அமைப்பு தான் நீங்கள் டிக் பண்ணணும். குரோமியம்னா argon three d five four s one, copper அப்படின்னா argon three d ten four s one. சரிங்களா? டியர் ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இப்போ கொஸ்டின் வந்துன்னா, எது அதிக நிலைப்புத்தன்மையுடையது? அதாவது மேங்கனீஸ் டூ ப்ளஸ்ஸா மேங்கனீஸ் ஃபோர் ப்ளஸ்ஸா? மேங்கனீஸுக்கு அணியன் என்ன? இருபத்தஞ்சி, டுவெண்ட்டி ஃபைவ். அப்போ argon three d five four s two.
அப்போ இதோட இதில் பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ் டூ ப்ளஸ் அப்படின்னு சொன்னால் argon three d five four s zero. அப்போ அந்த த்ரீ டி ஆர்பிட்டாலில் பாதி நிரம்பி இருக்குது, அப்போ நிலைப்புத்தன்மையுடையது. இதே மேங்கனீஸ் ஃபோர் ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் எஸ்லேருந்து ரெண்டு எலக்ட்ரான் எடுத்துடணும், த்ரீ டிலேருந்து ரெண்டு எலக்ட்ரான் எடுத்துடணும். அப்போ three d three three d orbital ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு இருந்ததுன்னா பகுதியளவு நிலைப்புத்தன்மை கிடையாது. ஆறு ஏழு எட்டு ஒம்பது அப்படின்னு இருந்ததுன்னா பகுதியளவு நிலைப்புத்தன்மை கிடையாது. இதே த்ரீ டி ஆர்பிட்டால் வந்து அஞ்சு அல்லது பத்து இப்படி இருந்துச்சுன்னா அஞ்சுன்னு இருந்தால் பாதி அளவு நிரம்பி இருக்கு, நிலைப்புத்தன்மை உடையது. பத்துன்னு இருந்தால் முழுசாக நிரம்பி இருக்கு, நிலைப்புத்தன்மை உடையது. சரிங்களா? அப்போ எது அதிக நிலைப்புத்தன்மை உடையது அப்படின்னு கேட்டால் உங்க நீங்கள் எதை சொல்லணும், எம்என் டூ ப்ளஸ்ஸா எம்என் ஃபோர் ப்ளஸ்ஸான்னு கேட்டால் உங்கள் ஆன்சர் என்னவாக இருக்கணும்? எம்என்னு டூ ப்ளஸ்ஸு. ஏன்னா அதில் த்ரீ டி ஆர்பிட்டால் பாதி அளவு நிரம்பி இருப்பதால் இது அதிக நிலைப்புத்தன்மை உடையது. யாரை விட? எம்என் ஃபோர் ப்ளஸ்ஸை விட. சரிங்களா? இது புரியுதுங்களா? இதே மாதிரி ஒரு question F E two plus F E three plus கேட்பாங்க. நீங்கள் இரும்போட அணு எண் என்னன்னு தெரிஞ்சுங்க, இருபத்தி ஆறு. அதை வச்சு எலக்ட்ரான் அமைப்பு போட்டு பாருங்கள். போட்டு பார்த்து எஃப்இ டூ ப்ளஸில் உங்களுக்கு வந்து த்ரீ டி ஆர்பிட்டால் பாதி நிரம்புதா, இல்லை எஃப்இ த்ரீ ப்ளஸில் த்ரீ டி ஆர்பிட்டால் பாதி நிரம்பியிருக்கா, எதில் பாதி நிரம்பியிருக்குன்னு பார்த்தா அதுதான் அது நிலைப்புத்தன்மை உடையது. சரிங்களா? இதை ஒர்க் அவுட் பண்ணி எனக்கு சொல்கிறீங்களா? எஃப்இ டூ ப்ளஸ் நிலைப்புத்தன்மையா எஃப்இ த்ரீ ப்ளஸ் நிலைப்புத்தன்மையானு. சரிங்களா? Thank you.